அண்ணா இது கிடாவா?
ஆ கிடா கிடாண்ணா கிடா.
ஆ, எத்தனை பல்லு கிடா?
இது பல் போட போடல, பல் போடாத குட்டி.
ஆ, வழக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வளர்க்கறதுக்கு வளர்க்கறதுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
எவ்வளோண்ணா?
இது பத்து எழுநூறு, பத்து எழுநூறு, பத்து எழுநூறு.
பத்தாயிரத்தி எழுநூறு கொடுத்துருக்கு. எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
ஆ பாளையங்கோட்டை.
ஆ, விருப்பப்பட்டு வாங்கினீங்களா?
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம், ஒரு ஆசைக்கு விருப்பப்பட்டு வாங்கியிருக்கேன்.
ஆ, விலை கூடவா குறையவாண்ணா?
கரெக்டாக உள்ள ரேட்டு கொடுக்கலாம்.
கரெக்ட்.
கரெக்டு கரெக்டு கொடுக்கலாம்.
வளர்க்கக்கூடிய பருவம்.
ஆமாம், வளர்க்கக்கூடிய பருவம்.
சரிண்ணா.
ஆ சரி.
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினீங்க? கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
நாற்பத்தி ஒன்று.
நாற்பத்தி ஒன்று. மூணு கிடாயா?
மூணு கிலோ
மூணு கிடா நாற்பத்தி ஒன்றாயிரம். என்ன விசேஷம்ண்ணா? கடைக்கா?
கடை.
கடை எங்கண்ணா?
ஏர்வாடி.
ஏர்வாடி. ரேட்டு பரவாயில்லையா?
வேலை மீடியமாக இருக்கும்.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா ஒரு கிடா?
பதினஞ்சு கிலோ இருக்கும்.
அது கிடையாது. இருக்கீங்களா?
ரெண்டு சந்தையாக இது விற்கலை, விற்க வந்து விற்கலை.
விற்கலையா?
பெரிய கடைக்கு ஆஃபர் இல்லை.
ஆ, எவ்வளோண்ணா இது?
பதினேழாயிரம் வாங்கினது.
பதினேழு ஐநூறா?
வாங்கியிருக்க பதினேழாயிரத்துக்கு அது கேட்க எனக்கு ஆள் இல்லை.
ஆ ஆ
விலை சொன்னது முப்பத்தோரு ரூபா சொன்னோம், அதை கேட்க ஆள் இல்லை.
ஆ ஆ ஆ
அதனால கொஞ்சம் ஏற்றியாச்சு.
இன்னைக்கு விலை இல்லை, இன்னொரு நூறு நாற்பது நாளைக்கு விலை இருக்காது.
ஆ எவ்வளோண்ணா கொடுக்குறீங்க நீங்கள்?
பதினெட்டு ரூபான்னா கொடுப்போம். பதினேழாயிரத்தி ஐநூறு ஐநூறுரூவா கிடைச்சா கொடுத்துருவோம்.
பதினெட்டாயிரம். ஆ, செல் நம்பர் சொல்லுங்கள்.
பாட்டம்
தொண்ணூத்தொம்போது தொண்ணூற்றி நாலு முப்பத்தொம்போது ஐம்பது தொண்ணூத்தொன்று.
எந்த ஊருண்ணா?
பாவூர் சத்திரம் எங்களுக்கு
சரி, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
பாவம் சந்தைக்கு வர சொல்லுங்க.
பாவூர் சத்திரம் சந்தைக்கு லோக்கல் சந்தாங்க.
ஆ, வேலைக்கிழமை.
நான் வியாழக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இடம் ஒரு முப்பது கிலோ பார்க்கலாம். இடம் நல்லா வீட்டில் அரிசி, மக்காச்சோளம், அவுத்தி கீரை வீட்டில் வளர்த்தது.
ஆ ம் வீட்டில் வளர்ப்பு. ஆ
ரெண்டு கடை வளர்த்தது, ஒரு கடை வீட்டில் போட்டிருக்காங்க, ஒரு கடை பார்க்க முடியாதுன்னு வித்துட்டாங்க.
ஆ நீ விலை இல்லைண்ணா?
அண்ணே விலை இல்லைண்ணே, சந்தை கொஞ்சம் ஸ்லோ. இன்னும் ஒரு பத்து நாளைக்கு அப்படித்தான்.
சரிண்ணா.
என்ன இனியான திடீர்னு எடுத்துட்டியே?
ஒரு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
ஒரு கிடா பதினாலாயிரம்.
பதினாலாயிரம். அண்ணா, இது என்ன கிடா?
இது கிடாய் அதுங்க வெள்ளாட்டம் கிடாய்.
வெள்ளாட்டம் கிடாய், நாட்டு கிடாய்.
ஆமாம், நாட்டு கிடாய்.
ஒரு கிடா எவ்வளோ வருதுண்ணா?
ஒரு கிடாய் இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி மூணு ரூபா வரும்.
இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தி மூணாயிரம். பல்லெல்லாம் எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்கோம், மூணு பல்லு போட்டிருக்கோம்.
ம் ரெண்டு பல்லு கிடாய்.
ஆமாம்,
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு இருபத்தஞ்சி கிலோ, இருபத்தாறு கிலோ வரும்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது நம்ம ஊர் கயத்தாறு.
கைத்தாறு.
ஆமாம்,
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் cell number nine five one four seven triple one two seven.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
ஆ.
இந்த கிடா எவ்வளவு?
இருபத்தெட்டாயிரம்.
இருபத்தெட்டாயிரம்.
அது வேற சொல்லிட்டாங்க, செல்ல போட்டு விட்டுருக்காங்க. தும்பத்துக்கு அங்கே சந்தக்காத்த விற்கவும் மாதிரி கொண்டாட முடியல, படிக்க
பல்லு எத்தனைண்ணா? நாலு பல்லு.
போட்டு விட்டுலாம்ல.
ஏன்னா இது ஆட்டுக்கு போடக்கூடிய கிடாவா?
ஆட்டுக்கு ஆட்டு போடுறது.
ஆ
ஆ, இதை போடுங்க.
இது எவ்வளோண்ணா வெயிட்டு?
ரேட்டு முப்பத்தி அஞ்சு,
முப்பத்தஞ்சு கிலோ. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபத்தஞ்சாயிரம் கேட்டு.
இருபத்தஞ்சி. கூட எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நாங்கள் பத்தாயிரம் ஒரு ஆயிரம் முன்ன பின்ன வந்து விட்டுருவாங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கோயில்
கோயில்பட்டி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
செல்லு நம்பரா பையங்களை வச்சுட்டான்.
அது செங்கடாய்.
பிள்ளை போர் கடை. ஆ, அது இது செங்கடாய்.
அது செங்கடாய் ஒரு கிடா எவ்வளோண்ணா?
செங்கடாய்
அது பதினஞ்சாயிரம்.
ஒரு கிடாய் பதினஞ்சாயிரம். பதினஞ்சு கிலோ, பதினஞ்சு பதினேழு கிலோ.
பதினேழு கிலோ. பல்லு
பல்லு நாலு.
நாலு பல்லு. கோயிலுக்கு ஏற்ற கிடாயா?
கோயில் கத்தல்.
அண்ணா இது என்ன குட்டி?
இது கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஆ, நாட்டு கிடா.
ஆமாம், வெள்ளாட்டங்குட்டி.
எவ்வளோண்ணா? எவ்வளவு?
ரெண்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேன்.
ஆ, ஏழாயிரம்.
ஏழு ரூபானா கொடுக்கலாம். ஆமாம், ஆறாயிரத்துக்கு கேள்வி. ஒரு ஐநூறுரூவா சேர்த்து வந்தாலும் கொடுத்துருவேன்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் வந்து தொண்ணூறு இருபத்தஞ்சி ஜீரோ நாலு பதினாலு எழுபத்தொம்போது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
கோயில்பட்டி.
இந்த மாதிரி கிடா குட்டி வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
கிடா குட்டி வேணா எங்களை அணுகலாம், தொடர்பு கொள்ளலாம்.
பதிமூணாயிரத்துக்கு கேட்டு கொடுக்கல.
பைசா வாங்கிட்டு போய்க்கல. டிக்கெட் இருக்கா?
என்ன பதிமூணாயிரம்
டிக்கெட் பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு கேட்டு போவாங்க உங்களுக்கு. இல்லைன்னா சொல்லுவேன்.
சந்தைக்கா கேட்காரு. பதிமூணாயிரம்
எவ்வளோண்ணா கிடா?
பதினொன்றரை
பதினொன்னாயிரத்தி ஐநூறு.
விடுங்க, இருக்கட்டும் இருக்கட்டும் கேட்டாங்க.
இல்ல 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 பதிமூணு ரூபாய்க்கு கேள்வி.
போட்டோம் போட்டு இருக்கட்டும்
இல்ல பதிமூணு கேட்டே கொடுக்காம இருபதாயிரம் சொல்லியிருக்கணும் உங்கள்கிட்ட.
இருக்கட்டும். நான் நின்றுக்க மாட்டோம்ல.
வேற என்ன விற்கிற மாதிரி விலை சொல்லியிருக்கேன், நீங்க அது தெரிய மாட்டேங்காது.
கோயிலுக்கு உடைக்கு கேட்காப்புல ஒண்ணு கொடுங்கன்னா
குட்டியை வந்துக்கிட்டு என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க. பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம். நீ இந்த கடை வாங்கிறது பெரிய கடை வாங்கிறது. கோயிலுக்கு தவறாம சந்தோஷமா கொண்டு போகலாம்.
பிடிங்க, இருக்கட்டும்னா பிடிங்க.
இல்ல சொல்லித்தாங்க, சொல்லித்தாங்க.
அதான் வேற என்ன சொல்லுங்கன்னு இருக்கு.
கேட்கலாம் பரவாயில்ல.
இப்ப என்ன ஐநூறு கொடுத்துருந்தா சொல்லிட்டேன்.
நீ பன்னெண்டு ரூபாய் கேட்க வேற என்ன?
பதினஞ்சு ரூபா கேட்காரு, இவர் பதிமூணு ரூபா சொல்றாரு. அவன் பதினஞ்சு.
பதிமூணு கேள்வி மாமா, வந்தானே பதிமூணு கேள்வி மாமா. நான் ஒண்ணும் சொல்லலையா மாமா. அதுல இருந்து இரநூறு ரூபா குறைச்சிக்கலாம் மாமா.
பிடிங்க பிடிங்க.
ஏற்றது கொடுக்கல, நீ அதுல இருந்து இரநூறு ரூபா குறைச்சிங்களா?
இரநூறு மேல தரேன், இரநூறு மேல தரேன். விடுறேன் பதினொன்றரை. பிடி விடுறேன் விடுறேன். எப்படி கசிட்டு கிடக்க
பதிமூணு கேள்வி மாமா, ஐநூறு ரூபா குறைச்சிக்கிறீங்களா மாமா? விடுங்க, இதுக்கு மேல என்ன மாமா செய்யணும்? இந்த கடாய் வாங்க நீங்க எதாவது வாங்க போறீங்க? சரி விடுங்க விடுங்க
கொடுங்கடா துட்டாக்கு.
மாமா. பதிமூணு ரூபாய் கேள்வி, அதுல இருந்து ஐநூறு ரூபா குறைச்சிக்கிறீங்களா? இதான் செய்ய முடியும். கோயிலுக்கு இங்கேயா கோயிலுக்கு இங்கேயா விட்டாச்சு, இதான் செய்ய முடியும்.
இதுல எவ்வளவு இருக்கு என்ன சொல்ல என்னங்க?
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
பன்னெண்டு பன்னெண்டாயிரம் லாஸ்ட்டாக கொடுத்துருக்கு.
பன்னெண்டாயிரம்.
பதிமூணு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினொன்றரை கேட்டோம்.
ஆமாம். ஆ
தரைய மாட்டேன்னு சொல்லி லாஸ்ட்டாக கூட ஐநூறுரூவா போதும்னு சொல்லி வளர்ப்புக்கு வாங்கிறேன்.
ஆ வளர்ப்புக்கு எத்தனை பல்லு கிடாண்ணா? பல்லு பல்லு போடல.
பல்லு பல்லு போடல, பல்லு போடல, இளம்பல்ல வளர்க்கலாம், தப்பு இல்லை.
வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி. விலை கூடவா குறையாவாண்ணா?
விலை கொஞ்சம் ஆயிரம் ரூபா கூட.
ஆயிரம் ரூபா கூட. பிடிச்சிருக்கா?
பிடிச்சதுன்னா வாங்குது, ஆயிரம் ரூபா வழி இல்லை வாங்கணும்.
பொட்டுக்கிடாய்.
வீட்டில் கிராஸு இருபுறவி
ஆ எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
இது பேய்க்குளம் போகுது, பேய்க்குளம் பக்கம் மீறாங்குளம்.
பேய்குளம். அண்ணா கிடா எவ்வளோண்ணா?
பதினேழாயிரம் சொன்னேன்.
பதினேழாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பதினஞ்சு ரூபாய்க்கு கேள்வி.
பதினஞ்சாயிரம். கூட ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம், இன்னும் ஒரு ஐநூறுரூவான்னா கொடுத்துடலாம். பதினஞ்சு ஐநூறு.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
நாலு பல்லு, நாலு பல்லு, நாலு இருபது கிலோ வரும்.
ஆ வெயிட் எவ்வளோ இருக்கும்? இருபது. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
எழுபத்தி மூணு முப்பத்தி ஒம்பது பன்னெண்டு அறுபத்தொம்போது பன்னெண்டு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
என்ன குட்டி ஜோடி எவ்வளோண்ணா?
கோடி ஒன்பது ரூபா சொன்னோம்ண்ணே.
ஒம்பதாயிரம். கிடா குட்டி.
எல்லாம் கடா குட்டி நியாயமா பார்த்து கேளுங்க. ஏழு ரூபா ஏழு ரூபா ரெண்டு மட்டும் வேணுமா? ஒட்டுக்கா தான் ஆகும், ரெண்டுக்கு ஆகாது. ரெண்டு பத்து ரூபாய்க்கு ஆகாது.
இது என்ன கிடாயி?
வெள்ளாட்டங்கடா.
வெள்ளாட்ட கிடாயி. பல்லு எத்தனை?
பல்லு நாலு பல்லு இருக்கு.
நாலு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
முப்பது கிலோ இருக்குண்ணா.
முப்பது கிலோ. எவ்வளோ சொல்கிறாப்புல?
முப்பது ரூபா.
ஆ முப்பதாயிரம்.
முப்பது ரூபா சொல்லுங்க.
கப்பல் செருப்பு வந்துட்டு அதை குடிச்சிடலாம்ல.
செம்மறி கிடா எவ்வளவு?
சொல்லுங்க சாரே.
இது இருபத்தேழாயிரம், அது இரு இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம். பல்லு?
பல்லு அதில் பல்லு இல்லை, இதில் நாலு பல்லு போட்டுருக்கு.
ஆ நாலு பல்லு, ஒன்று பல்லு இல்லாதது. எவ்வளோ வெயிட் இருக்கும்? வெயிட்டு தெரியல.
தெரியல.
செல் நம்பரு
செல் நம்பரா? அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு நாற்பத்தெட்டு எழுபது.
எங்கேருந்து வந்தாப்புல? எங்கேருந்து வந்தாப்புல?
நான் சொக்கநாட்டி.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கி இல்லை.
கிடாய் பெரிய கிடாவை கொண்டு வந்திருக்கீங்கள.
செங்கடா போகிறோம். பெரிய கடை தான் நம்மகிட்ட. விலை எப்பவும் சௌரியம் தான். இருபத்தோரு ரூபா தானே.
இருபத்தி ஒன்றாயிரம். பல்லு?
பல்லு நாலு பல்லு.
ஆ வெயிட்டு?
வெயிட் ஒரு இருபத்தஞ்சு கிலோ தாண்டி இருக்கும்.
ஆ
இருபத்தோராயிரம்.
இருபத்தோராயிரம். அது என்ன கிடாண்ணா?
அது வெள்ளாட்டங்கடா.
வெள்ளாட்டங்குடி. எத்தனை பல்லுண்ணா?
அது பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எவ்வளோண்ணா?
அது விலை இருபத்தோரு தான் சொன்னேன். அவ்வளோ.
இருபத்தி ஒன்றாயிரம்.
நம்மகிட்ட எப்பவும் விலை சௌரியமாக தான் இருக்கும்.
வந்தால் வாங்கிடலாம்.
வந்தால் வாங்கிக்கலாம்.
மயிலம்பாடி எவ்வளோ வெயிட் இருக்கும்?
ஆ இது உ- உயிரடைக்கு ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஐம்பத்தஞ்சு கிலோ.
உயிரடைக்கு.
ஆ பல்லு?
ஆ பல்லு ஆறு பல்லு.
ஆ எவ்வளோண்ணா சொல்றியா?
இருபத்தோரு ரூபா சொல்லணும்.
இருபத்தி ஒன்றாயிரம்.
ஆமாம்.
கேள்வி?
கேள்வி பதினஞ்சு பதினாறுக்கு தான் கேட்காங்க. பதினெட்டு ரூபான்னா கொடுப்போம்.
பதினெட்டாயிரம்.
ஆமாம், பதினெட்டாயிரம்னா ஃபைனலாக கொடுப்போம்.
செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பர் வேண்டாம்.
இதுதான் எட்டு ரூபாய் கேட்காங்க. ஆ எடுக்கட்டா அவரு.
ஏ பொருத்தமாக சொல்லி குடியா தாத்தா.
ஏ எட்டு ரூபா.
அவ்வளோத்துக்கு வராது தாத்தா. புண்டை குட்டி வேணா எட்டு ரூபா கொண்டு போகலாம்.
பத்தாள் ஆறு ரூபாய் எட்டு ரூபாய் கெட்டிக்கார அளவுங்கய்யா.
ஏன்னா நீ அதை போய் எட்டு ரூபாய்க்கு காட்டினா பொடி குட்டியா
அது வாங்க.
எவ்வளோண்ணா?
ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு வாங்கி வளர்த்து எட்டு ரூபாய்க்கு
பதினஞ்சாயிரம் சொன்னேன்,
ஆ
கேட்காங்க.
எட்டு ரூபாய் கேட்காரு.
ஆ
பதிமூணாயிரம் கொடுக்கலாம்.
பதிமூணாயிரம்.
ஆ பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு? ஆ வெயிட்டு?
ரேட்டு பதினெட்டு கிலோ இருக்கும்.
பதினெட்டு கிலோ.
ஆமாம்.
விலை எப்படி இருக்குண்ணா?
இலை யாருமே இல்லை இங்கே. யார் கேட்கா? அஞ்சு ரூபாய் ஆறு ரூபாய் கேட்கா, எட்டு ரூபாய் கேட்கா. பார்த்தீங்களா?
கூட்டம் கூட்டம் இருக்கு.
கூட்டம் இருக்கு, வாங்கலை. வர கொடுத்தா மக்களை பார்த்துட்டு போகிறாங்க, கோயில் போகிற மாதிரி. அப்படியே.
இந்த ஆட்டை கொண்டு வழங்கினேன்.
இது என்ன குறாலாண்ணா?
எல்லாமே குறால் தான்.
ஆ
குறால் பருவம். ஒன்று ஒன்று ஆறு ரூபா வரைக்கும் கேட்டால் அஞ்சு ரூபா எடுத்து கேட்காங்க.
அப்படியா?
ஐயாயிரம் ரூபாய்க்கு கேட்காங்க. சரிங்களா? பத்து பத்து கிலோ இருக்கு. ஒன்று கொண்டு போகலாம், ரெண்டு கொண்டு போய் வளங்களேன், வளர்த்து விடுங்களேன். இதுலேயும் எடுத்தாலாச்சு கொண்டு போகலாம்.
செங்கடாயே
இப்போ வீடியோ எடுத்துட்டியே.
செங்கடாய் எவ்வளவு?
முப்பத்தி ரெண்டு ரூபா.
முப்பத்தி ரெண்டாயிரம். பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு.
வெயிட்டு
முப்பது முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ. எவ்வளோ கேள்வி இருக்கு?
அதில் இருபத்தெட்டு ரூபா வரைக்கும்.
இருபத்தெட்டாயிரம். முப்பது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா? இந்த கிடா எவ்வளவு?
எதை?
எவ்வளவு?
இது ஒன்று எவ்வளோப்பா?
பதினெட்டாயிரம்.
ஏ, இது ஒன்று எவ்வளோ?
வியாபாரம் பண்ணிட்டு
ஆ, முப்பத்தி மூணு. நாலு பல்லு போட்டு என்ன ரேட்னா தீரும்.
கேளுங்க கேளுங்க.
ஆ,
ஏழு பேரு தான் பேசாண்டா நூறு எடு நீ முதல்ல. சார் அட்வான்ஸ் கொடுக்காத யாரும் முடிக்க முடியுமா? எந்த காரியமும் அட்வான்ஸ் எல்லாம் முடியுமா? முடியாது. அட்வான்ஸ் கொடுத்தா தான் முடியும்.
இன்னொன்று சொன்னீங்கல்ல, அதான் வேணும், அதான் வேணும்.
இல்லை அச்சு அது வந்து அது ஒரு வாவுளி இல்லை, அது ஒரு வாவுளி, அது சொல்லக்கூடாது. ஆ
இல்லை சொல்லுங்க. சரி, எவ்வளோக்கு முடிஞ்சு?
இன்னும் பேச போகிறோம். அவர் பதினோராயிரங்காரு. நாங்கள் எப்படி கேட்போம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதான் உண்மை.
ஆ அவர் பதினோராயிரங்காரு
ஆமா,
ஜோடி.
சோழி.
ஆ,
நாங்கள் எப்படி கேட்போம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பொட்டு குட்டியா?
இது இது நாட்டுக்குட்டி, செங்குட்டி நாட்டுக்குட்டி.
செங்கு செங்குட்டி நாடு
ஆ பேசுங்க.
ஆமாம்,
அவரு
அவர் காலைல அஞ்சு மணிக்கு ஆட்டி
கோழி தான் வாங்கணுங்காரு. சரி வாங்க, அப்படியே ஒரு பார்வை பார்த்து வருவோம்.
வெளியே
ஃபுல்லா நல்ல கோயில் கூட விற்கலாம்.
செங்குட்டி பல்லு
ஆமாம், பல்லு எல்லாமே ரெண்டு பல்லு.
வெயிட்டு
வெயிட் இது பதினஞ்சு கிலோ இருக்கும்.
எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
பதினாலு ரூபா சொன்னேன்.
பதினாலு.
செங்கடா
எவ்வளோ கேள்வி இருக்கு?
பதினோரு ரூபா வரைக்கும் கேட்காங்க. பதினோரு ரூபா கேட்காங்க.
பன்னெண்டாயிரம்னா கொடுத்துருவீங்க.
ஆ, பன்னெண்டாயிரம்னா கொடுக்கலாம்.
Cell number?
எண்பத்தெட்டு எழுபது தொண்ணூற்றி ஏழு ஜீரோ ஒன்று அறுபத்தி ரெண்டு.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடு.
ஆ ஆமாம், வாங்கிடலாம்.
செங்கிடாய்.
செங்கடா.
என்ன இது பொட்டு குட்டியா?
ஆமா, எட்டாயிரத்து பொட்டு குட்டி.
எத்தனை மாதம் குட்டிண்ணா?
ஒன்றரை மாசம் குட்டி.
ஒன்றரை மாதம் குட்டி. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
இன்னும் ஒரு ஒரு ஆறு மாசம் வளர்த்தா பெரிய கடாயிரலாம்.
அப்போ எவ்வளோ போகணுண்ணா?
அப்புறம் இருபத்தி மூணாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அந்த பண்டிகை ஓட்டி விற்கணும்.
ம். இப்போ எவ்வளோண்ணா?
இப்போ எட்டு ஐநூறு சொல்கிறேன், ஒரு ஏழு ரூபான்னு கேட்டாலும் கொடுத்துருவேன்.
ரெண்டு கிடா குட்டி ஏழாயிரத்தி ஐநூறு.
ம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறேன், ஏழு ரூபானா கொடுத்துடலாம்.
ஏழாயிரம்.
ம்
செல் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு எண்பத்தி நாலு ஐம்பத்தெட்டு இருபத்தெட்டு.
எட்டயபுரம்.
ஆமாம்.
மாதிரி போட்டு விடும். ஓட்டப்படாத குட்டி.
அண்ணா, இது என்ன ஓட்டப்படாரம் குட்டியா?
ஓட்டப்படாத குட்டி.
ஆ, என்ன குட்டிண்ணா?
இதா நாட்டாட்டு குட்டி.
ஆ, எத்தனை மாதம் குட்டிண்ணா?
ம் ஒன்றரை மாத குட்டி.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
நாலு ரூபா சொன்னேன், மூணு ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
ஆ ஆ ஆ மூவாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துருவீங்களா?
ஆ கொடுத்துருவோம்.
இந்த மாதிரி குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
குட்டி வேணா என்கிட்ட வாங்கலாம்.
செல் நம்பர் இருக்காண்ணா?
செல் நம்பர் இல்லை, செல்லு நான் எங்கே வச்சிருக்கேன்.
ஆ, இந்த கருத்து கிடா என்ன கிடாண்ணா?
இருபத்தி ஏழாயிரம் சொன்னேன்.
ஆ, இருபத்தி ஏழா.
இருபத்தி ஏழு.
இது என்ன கிடா?
அது வந்து நம்ம நாட்டு கடை தான்,
நாட்டுக்கிடா. ஆந்திரா கிடா இல்லையா?
ஆந்திரா கடை, நம்ம நாட்டு கடை.
பல்லு?
பல்லு ஆறு பல்லு,
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட் நாற்பது கிலோ இருக்கும். கறிக்கா கறியா நாற்பது கிலோ கறி.
எவ்வளோ சொன்னீங்க?
இருபத்தி ஏழு ரூபா சொன்னேன், இருபத்தி மூணு ரூபா கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணாயிரம் ஃபைனல் ரேட்டு. செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு பதினாலு தொண்ணூற்றி நாலு சைபர் அஞ்சு.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
கிலோ வேணும் வாங்கிடலாம். நம்பர் தான் கிடக்கும்.
பதிமூன்று
ஐநூறுரூவாய் தான் கறி செம்பரி கேளு.
இருபத்தஞ்சு அப்புறம் பதினேழு ஐநூறு சொல்லிட்டேன்.
ஐநூறுரூவாய் தான் கறி ஒப்பு கொண்டிருக்கு.
நீ ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தா ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தோம் வானே.
செம்பரி கிடா தான், இருபது கிடா வாங்கியிருக்கேன். ரெண்டு கிடா தேவை. நாளைக்கு கிடா வாங்கிடுவேன்.
கேட்டுக்கிட்டு இருக்காரு. பதினேழு ஐநூறு சொன்னா கேட்டுக்கிட்டு
விளைஞ்ச கிடா பருங்கடா
எவ்வளோ கட்டிரு?
எவ்வளோ கேட்கலாம்?
எனக்கு மதிப்பு தெரியல, நீங்க தான் சொல்லணும்.
நீ உங்களோட நாங்கள் வாங்கிடுவோம்ல.
நீர் தான் ஆயுசில் பெரிய ஆளு.
ஏ நீர்
ஆ யாரு?
நீர் அனுபவத்தில் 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 பெரிய ஆளு நீர்.
அனுபவத்துல பெரிய ஆளு, வயசுல பெரிய ஆளு, நம்ம அப்படி இல்லைல்ல.
நான் பத்தாயிரத்துக்கு கேட்டேன்.
அவ்வளோதானே தருவாரு.
ஆ கொடுப்பாரா? வாங்கி கொடுங்க.
அதை எப்படி தருவாரு?
ஆ இதில் நீங்கள் தான் அதையும் சொல்ல மாட்டீங்க. யாரு வேணா கேளுங்க.
தேங்காய் துண்டு எவ்வளோ சொல்லுவாரு கிடையாது.
ஐயா, கேளுங்க.
முதல் ஸ்டார்டிங்கில் இருபது, இப்போ பதினேழு ஐநூறு.
சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் பொறுத்தா
ஆ ஒரு ஒரு ஐநூறு குறைப்பாங்களா?
அவ்வளோதான் வரும்.
அப்படி இல்லை வண்டி வண்டி பீட்டோ மாப்பிள்ளன்னு வரும், வேற வாட்டி வரும், வேற வரும்.
பத்து கிலோ வருமாண்ண.
பத்து கிலோ.
பத்து தம்பி, பத்து கீழே.
வராங்க.
சரி, ஒரே ஒரு நாளே வருவார்ல.
எல்லாத்தையும் விற்க தான் நான் வந்திருக்கேன். எல்லா குட்டியும் வாங்கி விற்க தான் நான்
நான் தான் எனக்கு உங்கள்கிட்ட எனக்கு கிடாய்
இல்ல
வந்திருக்கேன்.
மருந்து உங்கள்கிட்ட ஒத்தண்டை தூக்கினேன்.
ஒரு நாள் எனக்கு எனக்குன்னா அங்கன ஒருத்தன் இல்ல, எனக்குன்னு ஒரு மாப்பிள்ள அங்க கிடப்பாம்ல, அன்னைக்கு நான் வருவோம்ல.
உங்கள்கிட்ட எத்தனை இடம் வாங்கியிருக்கேன்? உங்கள்கிட்ட எத்தனை இடம் வாங்கிருக்கேன்? ஒத்தனை வாங்கி அது இப்போ கொம்பு ஒரு நிமிஷம்
இது மொட்டை தானே, கொம்பு இருக்கா?
கொம்பு முளைச்சிட்டு இருக்கு.
உள்ள சொல்லி வச்சுக்கலாம். பால்ட்டு மாதிரி
வாழ்த்து புண்டையில போக வேண்டிய போட்டு எவ்வளோ கோளாறு புண்டையா போயிடுச்சு. ஆ
பால்ட்டு போட்டு அவங்க எடுத்துட்டு இருந்தேன். ஒரு அந்த கடை பழக்கம் வேலை
ஏ நீ கொடுக்கவும் மாட்டேன்.
எவ்வளோ கிடக்கா?
பதினோரு ரூபான்னு கேட்டேன்.
நான் பதிமூணு பதிமூணு விலை சொல்லிட்டு இருக்கேன்.
விளையாடாத. இது மொட்டை
விளையாடு நீர் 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 விளையாடுது.
நீ கிடா குடியா, கையில குடு, ஆள் குடு.
மொட்டை கிடையாதுப்பா.
இந்தாங்கண்ணே போட்டும், பன்னெண்டாயிரம் தான் போட்டும்.
விடு. ஏ ஒரு நாள் ஆயிரம் ஏற்றக்கூடாதுண்ணா.
ஆமா, அப்புறம் அவன்
ஆயிரம் டப்புடி ஏற்றக்கூடாது.
போட்டு விடுயா.
முப்பது கிலோ முப்பது கிலோ வருமையா கிடாய்?
ஒன்றும் இல்லைண்ணே.
கிடாய் முப்பது கிலோ வரும்.
பல்லு ஒத்த பல்லு கிடையாது.
பன்னெண்டாயிரத்துக்கு எப்படி கொடுப்பேன்?
உன் பழம் கலத்தி எங்க உனக்கா பல்லு நல்லா இருக்கு.
எனக்கே பல் போச்சு.
பத்து ரூபாயில ஒண்ணு கொடுக்காண்டா.
அவர் எடுக்க வேண்டாம்.
கிடாயை சரின்னா கிடாய் கையில போட்டு போட்டு பத்து ரூபாய் யார் கொடுக்க போறா? போட்டோம்.
நூறுரூவா இல்லையா?
பத்து ரூபா நான் தரேன்.
இப்படி இப்படி கிடாய் இருந்தால் தான் நாங்களும் நீர் ரூபா எடுக்க எவ்வளோ வெயிட்டிங் பண்ணுறீங்களா? ஒரு சக்கரம் அப்படி உரிக்கிறேன். ஒரு கட்டை ஒரு கொடை கொடை
ஒரு
இந்தா இந்தா வாயில வாங்குண்ணே.
உரிக்கிறேன். வாங்கி வாங்கி நாங்களும்
வாங்க சொல்லு.
போட்டியா நீ குடு. ஒரே ஒரு மண்டை கிடாய் பண்ணிட்டு இருக்க.
ஏ இந்த கடை கொடுக்க கொண்டு நினைக்கிறீங்க. இது மொட்டை கடை வச்சுக்கிட்டு போட்டோம்.
போட்டோம், பையில வைங்க. இந்தாங்க பன்னெண்டாயிரம் தான் போட்டோம். குடு கிடாய் குடு. உடியா உனக்கு எனக்கு என்னந்து வேண்டி வாய்க்க.
வேண்டாம் சாமி.
ஆமா வேண்டாம் சாமி, கிடாய் கைத்த விடு.
நான் கொஞ்ச நேரம் புண்ணியமா நின்றுக்கிறேன்.
பன்னெண்டுன்னா அவன் பன்னெண்டுன்னா
இல்லை வண்டியை தூக்கி ஏற்றிடுவேன். என்ன செய்யப்படுறது?
அவன் பதினஞ்சு சொல்லுதான்.
சரி, வண்டியை தூக்கி ஏற்றி ஏற்றிரு வண்டியை.
உனக்கு சொன்னா கேட்க மாட்டேங்க.
ஏ கொடுக்க எப்படி?
வேண்டாம்.
சும்மாருமே நீரு
ஏ பன்னெண்டாயிரம் சொல்லி அவர் சொல்லிட்டார்ல.
எப்போ காலையில இருந்தா?
விடு, கை விடு.
ஐயோ
இல்லை கூட பார்க்க என்ன செய்ய?
என்ன விலை?
அவரு நான் ஒரு பதிமூன்றாயிரம் பதிமூணாயிரம் கேட்டுட்டு இருக்காரு. உங்களுக்கு நீர் வந்துட்டு எவ்வளோ சொல்லு.
அவன் விலை கேட்டா நான் தீர்க்க என்னண்ணா, நான் இப்ப அவனுக்கு தான் கிடாய்,
நான் யாருக்கும் தெரியல. சந்தை இது சந்தை.
ஐயோ எனக்கு எவ்வளோ பிடிச்சிக்கணும்?
எனக்கு கிடா வேண்டாம்.
கிடாய் கொடுக்க மாட்டேன்.
கிடா
நீ அதை விடு. எனக்கு எவ்வளோ பிடிச்சிக்கணும்?
கிடாய் கொடுக்கல.
எவ்வளோ பிடிச்சிக்கணும் அது
இல்லை கிடாய் கொடுக்கல. இன்னும் அப்போ நீ அப்போ அப்போ வேலை வாங்கினா இப்போ கிடாய் ஆப்பர் வேண்டிய போன
இப்படி சொன்னா வேண்டாம்.
ஆ இதுக்கெல்லாம் கொடுங்க.
கொடுக்கதான் நல்லா இருக்கும்.
சரி இருந்தாங்கண்ணா.
விளையாட்டு கேட்கல, வாங்க தான் கேட்டேன்.
அவன் அதுக்கு மேலே
வித்தியாசப்படாத. பதிமூணாயிரம் வாங்கிக்கப்போ.
பதினேழாயிரம் கிடைச்சி கொடுக்குறேன். பதினேழாயிரம் கொடுக்குறேன்
இப்போ தானே பதினஞ்சு சொன்ன அப்புறம் என்ன பதினஞ்சு?
சொல்லணும். எப்படி பதினேழு ஐநூறு சொன்னேன்.
பதினேழாயிரம் சொன்னான். பதினேழு ஐநூறு தான், பதினேழாயிரம் தான்.
பதினேழு ஐநூறு சொன்னேன்.
அதுலேயும் ஐநூறுரூவா குறைக்கணும்ல.
இருட்டு பத்தொம்பது அண்ணா ஒரு இல்லை பத்து பதிமூணாயிரம்.
இல்லை ஒரு இல்லை கொடுக்கன்னா கொடு.
நான் தள்ளி கொடுக்க முடியுமா? வர விற்கல விற்கல விற்க
ஆ பதிமூணாயிரம் போட்டோம்.
ஐநூறு காட்டால
பதிமூணாயிரம் கிடச்சி விடுவே விட முடியாது.
நீ வேணும் நாளைக்கு அண்ணா அந்த அளவுக்கு தரணும்.
விடு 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 மாச்சுக்கோ வச்சுக்கோ.
பதினேழாயிரத்துக்கு ஒத்த ரூபா வந்து உங்களுக்கு நூறு ஒருத்தர் ஆறு ஏன் பணம் அது ஏற்றி
ஏன் இந்த ஆட்டம் போடாதய்யா? நின்று நாங்களே நிற்க ஓடல மாட்டேன். ஏய் சொல்லியாச்சுப்பா.
நீ வையும் வேண்டாம் சாமி.
பைக்கிலே வைக்காத. எப்படி
ஏத்தி கிடையாது.
ஓட்டுங்க. அதில் பதிமூணாயிரம் சொல்லியாச்சு.
எப்படி கொடுக்குறது? நூறுரூவா யாரும் தள்ளி விட்டா பரவாயில்ல.
எவ்வளோ எவ்வளோ கேட்காம
அது யாரும் காட்டினா பதினேழாயிரம் முடிஞ்சுது.
ஏங்க பிடினா ஐநூறு வச்சுக்கோ. போ போ பதிமூணு ஐநூறு போ போ வச்சுக்கோ.
வேற அது தர மாட்டேன். கிடாய் வித்துருவேன். அங்கே வரும் கிடாய் வித்துருவேன்.
நீ விற்கணும் இதுக்கு மேலே வச்சுக்கோ. இன்னைக்கு இன்னைக்கு இதோட போகாத. அப்புறம் நாலு பேர் ஒரு கிலோ வாங்க மாட்டோம். சும்மா பதிமூணாயிரம் அவர் கேட்டார்.
பதினேழாயிரத்துக்கு கிடாய் வாங்கியிருக்காரு.
அவர் பதிமூணாயிரம் சொன்னாரு. பதிமூணாயிரம் கேட்டாருன்னா கேட்க
அவரு கிடையாது. அவர் வந்து ஒரு ஒரு பத்து ரூபாய்க்கு அப்புறம் கொடுப்பாங்க.
ஐநூறு ரூபா மேலதான் போட்டும்.
இல்லை கொடுக்க கொடுக்கல சாமி.
பதிமூணு ஐநூறு போட்டு பல்லு ஒண்ணு கிடையாது மாதிரி போட்டும்.
பல்லு நான் போய் பல்லு கட்ட போறேன்.
ஒத்த பல்லு கிடையாது.
அதுதான் ஆடு பல்லு ஆடு
பல்லு கட்டி பல்லு கேட்டு
பெருமாள் கொஞ்ச ஆள் இல்ல, பெருமாள் சரியான ஆளு.
சரி
பெருமாள்
ஏய் என்ன
பதினாலு ரூபா தான் போட்டு, பதினாலு ரூபா தான் போட்டு.
எவ்வளவு தான் ஊத்துறது?
சரக்கு இருக்கு, போட்டும். பதினாலு தான் போட்டும். வாங்க வா பெருமாள் வாங்க.